வணக்கம் நண்பர்களே, ராம் பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? Welcome to one more travel video on our channel. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த தீபாவளி ஹாலிடேஸில் நான் மதுரையிலேருந்து ஒசூருக்கு ரிட்டர்ன் ட்ராவல் பண்ணதுக்கான என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, இதுதான் இப்போ அப்கமிங், அதாவது மதுரை ஜங்ஷனோட புது ஸ்டேஷன் பில்டிங் நண்பர்களே. உண்மையிலே ஃபஸ்ட் டைம் பகலில் பார்க்குறேன், வாயை பொளந்துட்டேன். அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து காட்சி அளிக்குது. இப்போ இருக்கிற அந்த பழைய பில்டிங்கோட த்ரீ இல்லைனா ஃபோர் டைம் சைஸ் வந்து இருக்கும் நண்பர்களே. ஸோ ப்ராஜெக்ட் வந்து அரௌண்டு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ்னு வந்து கேள்விப்பட்டேன். செம்ம பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க, உண்மையிலேயே வாயை பொளந்துட்டேன். ஓகேங்களா? ஸோ முன்னாடி வந்து அந்த ரிசப்ஷன் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், ஏர்போர்ட் அந்த கணக்காக வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஸோ ஆல் the best ஓகேங்களா டு மதுரை ரயில்வே ஸ்டேஷன். இந்த பில்டிங் வந்து செம்ம சூப்பர் அமையணும் வந்து நம்ம வாழ்த்து தெரிவிச்சுட்டு அடுத்து நம்ம ட்ராவல்குள்ளே வந்து போவோம். ஸோ இப்போ நான் பண்ண போகிற ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் வந்து கிடையாது நண்பர்களே. எல்லாம் வந்து கடைசி நேரத்தில் வந்து டிசைட் பண்ணி ட்ராவல் பண்ண முடிவு பண்ணோம். ஓகே, ஸோ நான் ஒசூர்லேருந்து மதுரை வந்தது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி ஸ்லீப்பரில் வந்து வந்தேன், ரொம்ப சீப்பாக வந்து வந்தேன். ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ கூட பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். Interested people can always go and watch that. ஓகேங்களா? So now coming back to this travel. So இது வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ஒரு ஹாலிடேஸ்லாம் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் அந்த டைமில் வந்து நைட் சர்வீசஸ் பஸ்ஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஸ்கை ராக்கெட்டிங்காக இருந்துச்சு. I can't afford. Okay, ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். அண்டு பசங்களும் வந்து கூட வந்திருந்தாங்க நண்பர்களே. ஸோ அதனால் ஒரு கம்ஃபர்டபுள் ஒரு எக்கனாமிக்கல் ஜெர்னி வந்து அதான் வந்து நோக்கமாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து ட்ரெயின் வந்து ப்ரிஃபர் பண்ணேன். ஸோ அந்த வகையில் நான் வந்து தத்கால் தான் வந்து நம்பியிருந்தேன் நண்பர்களே. ஸோ அப்படியே தத்கால் போட்டு கிடைச்ச ட்ரெயின் தான் நம்ம நாகர்கோயில் டு மும்பை சிஎஸ்எம்டி. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான் நான் வந்து புக் பண்ணேன் நண்பர்களே. இந்த நாகர்கோயில் மும்பை எக்ஸ்பிரஸில் வந்து நான் மதுரையிலேருந்து சேலம் வரைக்கும் போயிட்டு, ஸோ சேலத்துலேருந்து இன்னொரு ட்ரெயின் பிடிச்சி நான் வந்து ஒசூர் போகிற மாதிரி தான் வந்து பிளானு. ஓகேங்களா? ஸோ அதுலேயும் வந்து கடைசியில் பெரிய ட்விஸ்ட் நடந்துச்சு. ஓகே, ஸோ அதை நான் போக போக வந்து சொல்கிறேன் மக்களே. நம்ம ட்ரெயின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா one six three four zero. ஓகேங்களா? ஸோ இது வந்து வாரத்தில் நாலு நாள் வந்து ஃப்ரம் நாகர்கோயில் வந்து ஆப்ரேட் ஆகுது நண்பர்களே. அதாவது நாகர்கோயிலில் வந்து விடிய காலம் ஆறே காலுக்கு வந்து டிபார்ட் ஆகி ஸோ மதுரை வந்து பத்து ஐம்பத்தஞ்சுக்கு வருது. ஓகே, ஸோ அங்கேருந்து மதுரை டிபார்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா eleven A M and Salem arrival வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம் நண்பர்களே. Okay, so between Madurai and Salem வந்து பார்த்தீங்கன்னா distance approximately two hundred and twenty kilometres. So அந்த டிஸ்டன்ஸை வந்து சுமார் நாலு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம், அதாவது நாலே முக்கால் மணி நேரம் வந்து கவர் பண்ணுது, which is way too high. ஓகேங்களா?
பட் ரியல் ஆக்சுவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து வேறு. மக்களே, இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துருக்க வண்டி வந்து வேறு வண்டி, ஜஸ்ட் ஒரு ரெப்ரஸன்டேஷனுக்காக போட்டிருந்தேன். ஓகே, ஸோ நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மெயில் எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் வந்து வருது. ஓகே, ஸோ மதுரை சேலம் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கொடை ரோடு, திண்டுக்கல், நாமக்கல் அண்ட் கரூர் இந்த மாதிரி மேஜர் ஸ்டாப்பேஜ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? So this is all about this particular train நண்பர்களே in this segment. Okay, so இப்போ வாங்க நம்ம ஆக்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன நடந்துச்சுன்னு நம்ம வந்து பார்ப்போம். மக்களே, அன்றைக்கி ஒரு பத்தரை மணிக்கெல்லாம் நாங்கள் ஜங்ஷன் ரீச் ஆகிட்டோம். ஸோ எங்கள் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஒன்றில் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே புதுசாக கட்டியிருந்த இந்த ஜென்ரல் வெயிட்டிங் ஹாலில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பிளாட்ஃபார்ம் ஒன்றுக்கு வந்து போனோம். ஸோ அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா two zero six two seven Chennai Egmore Nagercoil sixteen car அந்த ஆரஞ்சு கலர் vande bharat வண்டி வந்துச்சு நண்பர்களே. ஸோ அந்த வண்டி அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். ஸோ பர்சனலி எனக்கு வந்து இந்த லிவரியை விட அந்த ஒயிட் ப்ளூ இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது கொஞ்சம் அப்பீலிங்காக தெரிஞ்சு. பட் not bad, இந்த வண்டி நல்லா ஒரு ராயலாக தான் வந்து இருந்துச்சு நண்பர்களே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ராவல் பண்ண வண்டி one six three four zero, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பிஃபோரே வந்து மதுரை ரீச் ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ இந்த வண்டி வந்து பிளாட்ஃபார்மில் என்ட்ரி ஆகிறப்ப டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே முக்கால் இருக்கும். ஸோ லோகோ வந்து பார்த்தீங்கன்னா ராயபுரமோட டபிள்யூஏபி செவன் வந்து அன்றைக்கி லீட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த லோக்கல் தான் கடைசி பாம்பே வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும்னு என்னன்னு தெரில. ஸோ என்னோட கோச் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் எயிட் இருந்துச்சு நண்பர்களே. ஸ்லீப்பர் தான் புக் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஒரு சீட்டு வந்து எஸ் த்ரீல போட்டிருந்தாங்க. பட் எனி நெவர் மைண்ட், பகல் நேர ஜர்னி, ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஜர்னி, அதனால் வந்து ஒன்றும் பெரிய டென்ஷன் எடுத்துக்கல நண்பர்களே. ஸோ நாங்கள் பிளாட்ஃபார்மில் இருக்கப்ப ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா one six seven three one Palakkad Tiruchendur express வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் டூவில் வந்து வந்து அப்படி I think so five minutes just delay நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அது வந்து வண்டி வந்து பரப்பிடுச்சு நண்பர்களே. So we are still there at platform. Even though வண்டி வந்து ஒரு டென் மினிட்ஸ் பிஃபோர் அரைவல் இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கெடியூல் டிபார்ச்சர் தாண்டி வண்டி நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ சரியாக பதினொன்று எட்டுக்கு, அதாவது ஒரு எட்டு நிமிஷம் டிலேயில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டிபார்ட் ஆனோம் நண்பர்களே. ஸோ அடுத்த ரெண்டாவது நிமிஷத்தில் நாங்கள் வைகை மேலே வந்து மெல்லமாக வந்து கிராஸ் பண்ணோம் நண்பர்களே. ஸோ வைகையில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து தண்ணி அளவாக வந்து போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் பார்க்குறேன் வைகையில் ஒரு நீரோட்டத்தை. ஓகேங்களா? ஸோ அப்போயே ஒன்று ஒன்று வந்து நோட் பண்ணால் எங்கள் கோச்சுகள் இருக்க அந்த டயர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் வீலு. ஸோ டக்கு டக்குன்னு எக்ஸ்ட்ரா வந்து அந்த ரித்தமிக் சவுண்டு வர ஆரம்பிச்சு நண்பர்களே. ஸோ ஒன்ஸு நாங்கள் அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி பிக்கப் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ வித்தின் நோ டைம் நாங்கள் வந்து எம்பிஎஸ் வந்து ஹிட் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ பை the time நாங்கள் வந்து கூடல் நகர் வந்து கிராஸ் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா வண்டி மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து தொட்டுருச்சு. ஸோ நைன்ட்டி ப்ளஸ் மேபி ஹண்ட்ரடில் வந்து நாங்கள் கூடல் நகரை வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்கிப் பண்ணோம் நண்பர்களே.
அண்டு மக்களே, இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சமையல்நல்லூரை வந்து ஸ்கிப் பண்ணுற கிளிப்பு, ஓகேங்களா. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா எம்பிஎஸ், அதாவது ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸில் வந்து தெறிக்க விட்டோம். வண்டி செம்ம ஸ்மூத்தாக, அதுக்கப்புறம் செம்ம ஸ்பீடாக வந்து ஸ்கிப் ஆச்சு நண்பர்களே. ஸோ ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமர்க்கலமான தொடக்கம் தான். வண்டி அடிச்சு நவுத்து போயிட்டே இருந்துச்சு. So I was very excited. So on and ஆஃபாக நான் வந்து வீடியோ வந்து கேப்சர் பண்ணிட்டுருந்தேன். ஸோ ஓகே, அப்போ தூரத்தில் பார்க்குறோம்னா சடனாக ஒரு ப்ளூ கலர் பாயிண்ட் ஒன்று தெரிஞ்சு நண்பர்களே. சரி, நான் கூட ஒரு ஸ்பெஷல் லிவரி வேப் செவன் லோக்கோ தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் கிட்ட வர வரன்னு தெரிஞ்சு அது வந்து ஒரு வேக் டுவெல்னு. So this was the first total unexpected thing, ஓகேங்களா. ஸோ இந்த லோக்கோமோட்டிவை மதுரை பக்கத்தில் வந்து பார்ப்போம் நான் எதிர்பார்க்கல. பட் ரயில் ஃபேன் கம்யூனிட்டியில் வந்து சொன்னாங்க நிறையா மூவ்மெண்ட் இருக்குது இந்த பர்டிகுலர் லோக்கோமோட்டிவ் கிளாஸ் மதுரை டிவிஷனில். ஓகே, ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தேன் இந்த லோக்கோமோட்டிவை. ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஆயுத பூஜை டைமில் வந்து பானசவாடியில் வச்சு பார்த்தேன் நண்பர்களே. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் செகண்ட் மீட்டு, அதுவும் ஒரு ஆக்ஷனில். So that was totally unexpected நண்பர்களே. அண்டு வித்தின் ஃபியூ மினிட்ஸில் நாங்கள் sholavandan வந்து ஸ்கிப் பண்ண நண்பர்களே. ஸோ வண்டி வந்து எம்பிஎஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருந்துச்சு. sholavandan இல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி ஆட்டோமொபைல் கேரியர் ஓட ரேக் வந்து பார்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்ஜினில் ஜஸ்ட் ரேக் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அதை வந்து ரொம்ப ஈஸியாக ஓவர்டேக் பண்ணிட்டு நாங்கள் வந்து பாஸ் பண்ணோம் நண்பர்களே. ஸோ sholavandan வந்தாலே நான் கொஞ்சம் அலர்ட் ஆயிடுவேன். ஏன்னா அந்த பக்கம் வந்து அந்த வயல்வெளிகள் நடுவில் வந்து தான் ட்ரெயின் வந்து பாஸ் ஆகும். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மான்சூன் டைமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாகுபடி பண்ணுற டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்து போகலாம் நண்பர்களே. ஸோ நம்ம இந்த மதுரை டு திண்டுக்கல் ஸ்ட்ரெச் இருக்குது பார்த்தீங்களா. So one of the most underrated. So அதுக்கான காரணம் வந்து இப்போ நான் ஒரு ஜஸ்ட் சொல்கிறேன் இருங்க. அண்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆன்டிசிபேட் பண்ணியிருந்த தேஜாஸ் ட்ரெயினோட கிராசிங் வந்து நடந்துச்சு. பட் அது வந்து எக்ஸாக்டாக வாடிப்பட்டி ஸ்டேஷனில் வந்து நடந்துச்சு. அதனால் வந்து அந்த ட்ரெயினோட ஃபுல் வியூ வந்து எடுக்க முடியல. பட் நாங்களும் பார்த்தீங்கன்னா வாடிப்பட்டியை வந்து அதே ஸ்பீடோட கிராஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம் நண்பர்களே. ஸோ இது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு பிளான்லேருந்து, ஓகேங்களா. பட் ஓகே, பெரிய விஷயம் கிடையாது அது.
மக்களே, ஜஸ்ட் கொஞ்ச நேரமே நான் சொன்ன மாதிரி இந்த மதுரை திண்டுக்கல் ஸ்ட்ரெச் வந்து அண்டர் ரேட்டட் சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டைம் பாஸ் ஆகக்கூடிய ரூட் நண்பர்களே. You have variety of இது என்விரான்மெண்ட், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்குற மாதிரி இந்த ரோடு பேரல் ஆக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அதுவும் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ண முடியும். ஸோ கொஞ்ச நேரம் முன்னாடி நம்ம பார்த்த அந்த sholavandan வயல்வெளிகள் பச்சை பசேல்னு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மதுரையிலேருந்து வர்றப்ப ரைட் சைடு வந்து பார்த்தோம் பார்த்தீங்கன்னா சிறுமலை ரேஞ்ச் நண்பர்களே. மழை காலம்னா இன்னும் டாப்பாக இருக்கும் நண்பர்களே. அந்த மேகங்கள்லாம் மலையை அப்படியே தா தவழ்ந்து அப்படியே மூடி மறைச்சு போகிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். So most of the stretch வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தென்னை மரம் அந்த மாதிரி ஃபுல்லாக க்ரீனரி தான் வந்து இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு எங்கேஜிங்காக இருக்கும் ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இது வந்து அவ்வளோ ஒன்றும் ஃபேமஸ் ஆகலையே அட்லீஸ்ட் சோஷியல் மீடியாவில், அந்த ஒரு ஆதங்கத்தில் தான் நான் வந்து அண்டர் ரேட்டட்னு வந்து சொன்னேன். பட் நீங்கள் வந்து பகலில் வந்து போனீங்கன்னா அண்ட் எஸ்பெஷலி ரைனி சீசன் அந்த மாதிரி வந்து போனீங்கன்னா தயவு செஞ்சு வெளியே பாருங்கள். You will get variety of what is environment நண்பர்களே. ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிறுமலை ரேஞ்சு. ஸோ இதே வந்து பார்த்திங்கன்னா கொடை ரோடு தாண்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல ஒரு டனல் மாதிரி போகும். அதாவது அந்த பாறைகள் நடுவில் வந்து குடஞ்சி போட்டிருப்பாங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து ட்ரெயின் வந்து பாஸ் ஆகும். ஸோ அதுவும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங் தான், ஓகேங்களா? So all these things are there. Okay, next time நீங்கள் மதுரை திண்டுக்கல்ல ட்ராவல் பண்ணுறப்ப பகல் டைமில் போனீங்கன்னா don't miss all these things நண்பர்களே. ஓகே, அண்டு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கொடைக்கானல் ரோடு வந்து ரீச் ஆனோம், ஓகேங்களா? ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா டென் ஃபார்ட்டி டூ ஏதோ இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ நாங்கள் மதுரையில் ஏற்பட்ட அந்த பத்து நிமிஷம் டிலே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து அப்படியே வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கொடை ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடில் வந்து ட்ராக் மெயின்டெனன்ஸ் மிஷின்ஸ் வந்து லைன் அப் ஆயிருந்துச்சு நண்பர்களே. ஸோ ஒன்று வந்து டேம்பிங் மிஷின், ரெண்டாவது என்னன்னு தெரியல, மூணாவது வந்து ஜல்லிக்கட்டுகளை சரி பண்ணுற மிஷின் நினைக்கிறேன், சரியாக தெரியல. தெரிஞ்ச நண்பர்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க, ஓகேங்களா? ஸோ நாங்கள் அந்த பத்து நிமிஷம் டிலேவோட கொடை ரோடு வந்து ரீச் ஆனோம் நண்பர்களே. ஸோ அங்கே ஒரு சின்ன ஹால்ட்டு, நிறையா பேசஞ்சர்ஸ் எல்லாம் எல்லாம் கம்மியாக தான் வந்து ஏறினாங்க, ஓகேங்களா? So after two minutes halt நாங்கள் வந்து டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து எக்ஸாக்டாக கொடை ரோடு வந்து டிபார்ட் ஆனோம் நண்பர்களே. அண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை திண்டுக்கல் ஹைவேல இருக்க அந்த கொடை ரோடோட டோல் பிளாசா. ஸோ ட்ரெயினில் போகிறப்ப வந்து க்ளீனாக தெரியும் பகலில், ஓகேங்களா? ஸோ பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுமலை ரேஞ்சு. ஸோ கொடை ரோடு தாண்டதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அந்த மலைகளை பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன் நான் ஆக்சுவலாக, ஓகேங்களா? ஸோ வண்டி வந்து ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் போகாமல் இருந்தால் கூட ஒரு நைன்ட்டியில் வந்து ஸ்பீட் மெயின்டைன் பண்ணிச்சு நண்பர்களே, ஓகேங்களா? ஸோ அப்படியே கவர் பண்ணிட்டு வர்றப்ப ஸோ இந்த பர்டிகுலர் ஹைவே வந்து பார்த்தா நான் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்குறேன், எனக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து ஒன்றும் ஒரு பிடிமானமே கிடைக்கல. ஸோ தெரிஞ்ச நண்பர்கள் வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ தெரி எந்த க்ரீன் ஹைவே ப்ராஜெக்ட்னு ரொம்ப க்யூரியஸாக இருக்க நண்பர்களே, ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன அந்த பாறைகள் நடுவில் வந்து ட்ரெயின் கொஞ்சம் தூரம் போகும்னு சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த செக்ஷன் வந்து நாங்கள் கிராஸ் பண்ணோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பெரிய ஹில்ஸ் நடுவில் வந்து ட்ரெயின் போகிறதுக்கான அந்த ஃபீலிங் வந்து கொடுக்கும், சிமுலேட் பண்ணும். ஸோ ஓகேங்களா. ஸோ இதுவும் வந்து ஒரு வெரைட்டி ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பிட்வீன் மதுரை டு திண்டுக்கல் செக்ஷனில். அண்டு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மதுரை திண்டுக்கல் அந்த ஹைவே மேலே வந்து ஃப்ளை பாஸ்ட் பண்ணோம் நண்பர்களே. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்துலேயே வந்து அம்பாத்துறைங்கிற அந்த ஸ்டேஷனை வந்து ஃபுல் ஸ்பீடில் வந்து நாங்கள் வந்து ஸ்கிப் பண்ணோம். ஓகேங்களா. ஸோ ஸோ வண்டியோட இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா டீசெண்டாக வந்து தான் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நோ ஃபால் ஸ்மால், பாத்ரூம் எல்லாம் வந்து க்ளீனாக தான் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா. ஸோ அந்த விதத்தில் ஒரு தம்ஸ் அப். அண்டு திண்டுக்கல் நாங்கள் நெருங்க நெருங்க வண்டியோட ஸ்பீடு வந்து ஸ்லோ ஆகிடுச்சு நண்பர்களே. ஸோ ஐம்பது நாற்பது அந்த மாதிரி ஸ்பீடில் வந்து தான் வண்டி டுவர்ட்ஸ் திண்டுக்கல் வந்து மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. ஓகே. அண்டு கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் வந்து திண்டுக்கல் ஸ்டேஷன் அந்த அவுட்டரில் வந்து ரீச் ஆனோம். ஓகேங்களா. ஸோ அண்டு இது ஜஸ்ட் ஒரு பிளைன் என்ட்ரி எக்ஸிட் அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினச்சேன். பட் திண்டுக்கல் வர்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருந்துச்சு. ஸோ தூரத்தில் வந்து ரெண்டு again wag twelve class locomotive வந்து பார்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவ்வளோ அபண்டண்ட்டாக இந்த ஏரியாவில் பார்ப்போன்னு அகைன் நினச்சி பார்க்கல. So that again was a pleasant surprise நண்பர்களே. ஓகே. ஸோ இது எனக்கு வந்து புதுசாக இருந்துச்சு. ஒரு மணி நேரம் தரமான ஓட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் திண்டுக்கல் வந்து ரீச் ஆனோம் நண்பர்களே. ஸோ திண்டுக்கலோட ஆக்சுவல் அரைவல் டைம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று ஐம்பத்தஞ்சு. பட் நாங்கள் ரீச் ஆகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு, சுமார் ஒரு பதினேழு நிமிஷம் டிலேயில் வந்து தான் நாங்கள் வந்து திண்டுக்கல் வந்து ரீச் ஆனோம். ஸோ மதுரையில் கிளம்புறப்ப எட்டு நிமிஷம் லேட் ஆச்சு. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபர்தர் எக்ஸ்டெண்ட் ஆகி ஒரு பதினேழு நிமிஷம் டிலேயில் வந்து நாங்கள் திண்டுக்கல் ரீச் ஆனோம் நண்பர்களே. ஸோ திண்டுக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டபிள்யூபி ஃபோர் வந்து பார்த்தேன். ஒன்று வந்து நார்மல் லிவரி, ஒன்று வந்து நம்ம தேசிய கொடி ட்ரை கலர் லிவரியில் வந்து நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. So this is all about till Dindigul நண்பர்களே. ஸோ நாங்கள் திண்டுக்கல்லில் ஹால்ட் ஆகிறப்ப கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேம்பிங் மிஷின் வந்து உள்ளார வந்து வந்துட்டு இருந்துச்சு நண்பர்களே. ஸோ இது வந்து ஃபிஃப்த்து ட்ராக் மெயின்டெனன்ஸ் மிஷின் மதுரையிலேருந்து கிளம்பி கண்ணில் போடுறது. ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு பத்தொம்போதுக்கு நாங்கள் எக்ஸாக்டாக திண்டுக்கல்லேருந்து டிபார்ட் ஆனோம். ஸோ ஆல்ரெடி ஒரு பத்தொம்போது நிமிஷம் லேட் ஆயிடுச்சு நண்பர்களே. கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துச்சு. ஓகேங்களா. ஸோ ஏன் நான் வந்து சொல்கிறேன். ஸோ நாங்கள் ரொம்ப காஷியஸாகவே டுவர்ட்ஸ் கரூர் லைன் பிடிச்சி அந்த பக்கம் வந்து மெதுவாக நான் ஊர்ந்துட்டு இருந்தோம். ஸோ நம்மளோட ஸ்க்ரீனில் வந்து ரைட் சைடில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்ராஸ் மெயின் லைன், திருச்சி விழுப்புரம் மெட்ராஸ் போகிற மெயின் லைன் நண்பர்களே.
ஸோ அடுத்த ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப ஸ்லோ மூவிங் தான் இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு வந்து கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. அண்ட் நண்பர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டியில் இருக்கக்கூடிய அந்த pantry facility, A C buffet, hot kitchen, okay அந்த மாதிரி சொல்கிறாங்க. நான் அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் போனதில்லை இந்த மாதிரி டைப் ஆஃப் அந்த பேண்ட்ரி காரில். நார்மல் பேண்ட்ரி காரில் வந்து பார்த்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் ஆர்வமாக இருந்துச்சு, அதான் உள்ளார போய் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்த நண்பர்களே. ஓகே, ஸோ கொஞ்சம் நீட் அண்ட் டைடியாக தான் வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. It was good. And நண்பர்களே, கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து தொட்டுருச்சு, கான்ஸ்டண்ட்டாக வந்து அடிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ திண்டுக்கல் கரூர் ஸ்ட்ரெச் வந்து பார்த்திங்கன்னா mostly through out the journey வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக தான் வந்து இருக்கும். ஸோ ரொம்ப வேரியேஷன் வந்து கிடைக்காது. ஸோ இதே மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ கொஞ்ச நேரம் நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, நாங்கள் வந்து திண்டுக்கல் பரப்புறப்ப சுமார் ஒரு இருபது நிமிஷம் லேட்டாக தான் வந்து பரப்புறோம். எனக்கு வந்து கவலை என்னென்னா, நான் வந்து சேலத்துலேருந்து நம்ம எர்ணாகுளம் பெங்களூர் இன்டர்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை பிடிச்சி ஹொசூர் வரைக்கும் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். கூட வந்து ஃபேமிலி வேறு இருந்தாங்க. சோலோவாக ட்ராவல் பண்ணால் கூட பரவாயில்ல. இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் நண்பர்களே. ஏன்னா இந்த வண்டி வந்து சேலம் ரீச் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா மூணே முக்கால். ஸோ அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து பரப்புறது வந்து பார்த்தீங்கன்னா மூணு முப்பத்தஞ்சு, பத்து நிமிஷம் முன்னாடி வந்து ஸ்கெடியூல்டு டைம். ஓகேங்களா? But still I will take chances. அதாவது எப்படி வண்டி வந்து டிலே ஆகும், ஸோ அந்த ஒரு நம்பிக்கையில் வந்து, இல்லைனா இந்த வண்டி வந்து பிஃபோராக போகும் அந்த நம்பிக்கையில் வந்து நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் நான் ஏறப்ப டிசைட் பண்ணேன் it is fifty fifty chances தானே. ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட் பண்ணி வச்சிருந்தேன் நண்பர்களே. ஸோ இங்கே ஃபர்தராக டிலே ஆகிறப்ப எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கவலை வந்து அதிகமாக தான் ஆச்சு. பட் ஆக்சுவலாக நடந்தது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட் நண்பர்களே. வாங்க நான் போக போக சொல்கிறேன். மக்களே, நம்ம திண்டுக்கல் டு கரூர் ஸ்ட்ரெச் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது வந்து செவன்ட்டி ஃபோர் ரயில்வே கிலோமீட்டர்ஸ். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து அஃபிஷியலாக எவ்வளோ ரன் டைம் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ் கொடுத்துருந்தாங்க, மனசாட்சியே இல்லாமல். ஸோ நம்ம வந்து ஸ்லாக் டைம்னு வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்லாக் மேக்ஸ் ப்ரோவா, ஸோ அந்த மாதிரி வந்து சொல்லலாம். So it was too much நண்பர்களே. பட் வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி சாலிடாக ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸில் வந்து அடிச்சுட்டு இருந்ததுனால எனக்கு வந்து அந்த திண்டுக்கல்லில் பட்ட அந்த டிலே வந்து கவர் பண்ணி நம்ம கரூரில் வந்து ஆன் டைம்லேயே போய் ரீச் ஆகணும் அந்த பொறி வந்து தட்டுச்சு. So I was very much confident. ஓகேங்களா, going by that speed of the train. So நாங்கள் எரியோடுங்கிற ஒரு ஸ்டேஷன் ரீச் ஆகிற முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வண்டி லைட்டாக ஸ்லோ டவுன் பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு கிராசிங் ஏதாச்சும் நடக்கணும்னு வந்து ப்ரிடிக்ட் பண்ணேன். ஸோ எதிர்பார்த்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா எரியோடில் வந்து one six three double two, அதாவது கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோயில் போகக்கூடிய அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த வண்டி வந்து ஹால்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் வந்து கிராஸ் பண்ணோம். ஓகே, ஸோ எரியோடு கிராசிங் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பழையபடிக்கு ஃபுல் ஸ்பீடை வந்து ரிட்டைன் பண்ணுறோம் நண்பர்களே.
ஸோ மக்களே, நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி திண்டுக்கல் கரூர் வந்து ஒரு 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 மணி நேரத்துக்கு வந்து கவர் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ ஆன் டைமில் போய் ரீச் ஆகும்னு நினச்சேன். பட் பிஃபோர் டைமே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ கரூர் என்ட்ரி ஆப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைடில் பார்க்குற மாதிரி அந்த ட்ராக் மெயின்டெனன்ஸ் மிஷின் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த டைப் ஆஃப் மிஷின் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன். அதே மாதிரி நம்ம அந்த ஜல்லி கற்களோட சம்மந்தப்பட்ட மிஷின் நினைக்கிறேன். ஸோ இதோட என்ன பர்பஸ்னு எனக்கு வந்து தெரியல. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிங்க நண்பர்களே. ஸோ ஓகேங்களா. So finally after a mass ride சும்மா தெறிக்க விட்டாங்க. கரூர் வந்து பிஃபோர் டைமில் வந்து ரீச் ஆனோம் நாங்கள். நண்பர்களே, வண்டி வந்து கரூருக்கு வந்து பிஃபோர்லேயே வந்து ரீச் ஆயிருச்சு. ஸ்கெடியூல் அரைவல் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஒன் டென்னுக்கே வந்து வந்துட்டோம். ஸோ டிபார்ச்சர் வந்து one forty five. So another thirty five minutes வந்து இங்கே வந்து வெயிட் பண்ணுவோம். ஓகேங்களா மக்களே. திண்டுக்கல் கரூர் அந்த செவன்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸில் வந்து கவர் பண்ணிட்டோம். ஒன் ஹவர் கூட இல்லை, ஜஸ்ட் ஐம்பது நிமிஷம் தான். ஸோ ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட் கேஎம்பிஎஸ்ல வந்து அடிச்சு நவுத்திருக்கு நண்பர்களே. செம்ம மாஸ் பண்ணிருச்சு நம்ம ராயபுரம் வேப் செவன். ஓகேங்களா. ஸோ நான் வந்து எதிர்பார்க்கல. ஓகேங்களா. ஸோ இன்னும் எனக்கு வந்து கிளம்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கிறதுனால டைம் பாஸ் பண்ணுறதுக்காக வேண்டி முன்னாடி போயிட்டு ஸ்டேஷன் பில்டிங் வந்து நான் சுற்றிட்டு இருந்தேன் நண்பர்களே. ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. திண்டுக்கல் லேட்டாக கிளம்புனது கரூரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன் எயிட்டி டிகிரி சேஞ்ச் ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரூரோட ஸ்டேர் கேஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக அந்த ட்ராக் மாதிரி நல்லா பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வித்தியாசமாக சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே. ஸோ அதை கவர் பண்ணிட்டு இருந்தேன். மக்களே, டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பத்தொன்று. அரை மணி நேரம் முன்னாடி வந்தோம். ஆறு நிமிஷம் இப்போ லேட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வண்டி எடுத்த பாடல. மக்கள் ஏதோ ஹாங் அடிக்கிறாங்க, நம்ம வண்டியாக நினைக்கிறேன். எஸ், நம்ம வண்டி தான். ஓகே, எடுத்துட்டாங்க. சரி, ஒரு முக்கால் மணி நேரம் லாங் ஸ்டாப்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு நாங்கள் வந்து புறப்பட்டோம். அகெயின் ஒரு ஏழு நிமிஷம் டில்லியில் தான் வந்து புறப்பட்டோம். பட் இதுக்கு முன்னாடி இந்த கரூர் முன்னாடி இருந்த அந்த பயம் வந்து போயிடுச்சு. சரி, எப்படியும் இதே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா சேலம் வந்து ஆன் டைம் இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டின் மினிட்ஸ் பிஃபோர் வந்து நாங்கள் போய் ரீச் ஆகணும் அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து நண்பர்களே. ஸோ கொஞ்சம் ரிலீஃபாக தான் உட்காந்துருந்தேன். ஓகேங்களா. ஸோ நாங்கள் வந்து நாமக்கல் லைன் பிடிச்சி போனோம். நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் தெரியுது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு போகிற லைன் நண்பர்களே. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் கிராஜுவலாக ஸ்டேஷன் விட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் நாங்கள் வந்து பழையபடிக்கு ஸ்பீடு வந்து பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அண்டு கரூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக லஞ்ச் சாப்பிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை தூக்கத்தில் தான் நான் வந்து உட்காந்துருந்தேன் நண்பர்களே. ஸோ ட்ராவலும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஈவெண்ட் இல்லாமல் தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஏனதாலும் அப்படியே வந்து நான் வந்து வேடிக்கை பார்த்து தான் வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஸோ நண்பர்களே, நாமக்கல் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸ்கெடியூல் அரைவல் வந்து பார்த்தீங்கன்னா fourteen thirty nine, fourteen twenty ஃபோருக்கே வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ டிபார்ச்சர் வந்து fourteen forty scheduled. So another ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். கரூர் மாதிரி இங்கேயும் வந்து ஏர்லி அரைவல். அப்புறம் மதுரை பெங்களூர் வந்தே பாரத்துக்கு வந்து ஸ்பெஷல் நோட்டீஸ் போர்டு வச்சுருக்காங்க, vande bharat என்ஜின் ஸ்டாப் ஹியர்னு. MEMU engine stop, Vande Bharat engine stop. And நாமக்கல்லில் எங்களுக்கு வந்து ஒரு ஸ்டீல் ஃப்ரைட்டர், ஓகேங்களா. ஸோ அதோட வந்து ஒரு கிராசிங் வந்துருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் டிலே ஆச்சு நண்பர்களே நாங்கள் புறப்படுறது. நண்பர்களே, இந்த கூட்ஸ் ட்ரெயின் வந்து நாமக்கல் கிட்ட வெயிட் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு முன்னாடியே. ஸோ அதனால் நாங்கள் அரைவ் ஆனதுக்கப்புறம் வந்து அதை பாஸ் பண்ணிவிட்டு நாங்கள் நாமக்கல் வந்து டிபார்ட் ஆனோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி டூ பிஎம் நண்பர்களே. ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் டிலே தான். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு அந்த டைம் வந்து கேட்சப் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ ஃபார் நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, இந்த வண்டிக்கு இந்த செக்ஷனில் வந்து பஃபர் டைம் வந்து ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அண்டு ஃபர்தராக கண்டினியூ பண்ணுறப்ப அடுத்த ஒரு கால் மணி நேரத்தில் வந்து நாங்கள் கலங்கானிங்கிற ஒரு சின்ன ஊரில் வந்து one six eight one two Salem to Mayiladuthurai MEMU எக்ஸ்பிரஸை வந்து கிராஸ் பண்ணோம் நண்பர்களே. மக்களே, நம்ம இந்த வீடியோவோட தம்ப்நெயிலில் வந்து ஹிட் பண்ண மாதிரி, ஸோ இந்த பர்டிகுலர் ட்ரெயின் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதோட டைம் டேபிள் வந்து கொஞ்சம் ரிவைஸ் பண்ணாங்கன்னா நம்ம இந்தியன் ரயில்வேஸ் நம்மளுக்கு வந்து ஈஸியாக மதுரையிலேருந்து பெங்களூருக்கு வந்து டே டைம் ட்ரெயின் ஒன்று கிடச்சிரும். The two via Dharmapuri and Hosur நண்பர்களே. ஓகே, ஸோ இப்போ நம்மளே வந்து ஏற்கனவே வந்து பார்த்தோம், மதுரையிலேருந்து சேலத்துக்கு அஃபிஷியலாக four hour forty five minutes வந்து கொடுத்துருக்காங்க, which is way too long.
ஈஸியாக வந்து ஒன் ஹவர் வந்து கட் பண்ணலாம் நண்பர்களே. ஸோ இதோட சேலம் ஸ்கெடியூல் அரைவல் வந்து பார்த்தீங்கன்னா four sorry three forty five P M. So அதே வந்து சேலம் ஒரு த்ரீ டுவெண்ட்டி பிஎம்க்கு வந்து ரீச் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா, ஸோ அந்த பக்கம் நம்ம எர்ணாகுளம் டு பெங்களூர் இன்டர்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து சேலம் த்ரீ தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்து டிபார்ட் ஆகுது. ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் வந்து கிடைக்கும் ஃபார் சுவிட்ச் ஓவர், ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் ரயில்வே வந்து பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக மதுரை டு பெங்களூருக்கு வந்து ஒரு டே டைம் ட்ரெயின் வந்து கிடைச்சிடும் நண்பர்களே. ஸோ ஏற்கனவே நான் வந்து சொன்ன மாதிரி இந்த ட்ரெயின் வந்து வாரத்தில் நாலு நாட்கள் வந்து ஓடுது. அட்லீஸ்ட் அந்த நாலு நாட்கள் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகே, ஸோ இப்போ கூட போகலாம். ஓகே, சோலோ ட்ராவலர் அந்த மாதிரி ஓகே நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கவங்க வந்து ட்ராவல் பண்ணலாம். பட் இது வந்து ரிஸ்க்கு, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து எதை வந்து பேங்க் பண்ணுறோன்னா, எதர் இந்த ட்ரெயின் வந்து ஏர்லி அரைவல் வந்து சேலம் ஆனால் கூட, இல்லைனா intercity express வந்து கூட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் லேட் ஆனால் கூட இப்போ கூட இந்த ஆப்ஷன் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. But again that is again risky நண்பர்களே. ஸோ ரயில்வே வந்து இந்த ட்ரெயின் டைமில் வந்து கொஞ்சம் டியூன் பண்ணாங்கன்னா ஒரு மக்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதான் என்னோட அப்சர்வேஷன்ஸ், ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து சேலம் வந்து நெருங்கிட்டோம், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து இன்டர்சிட்டியை பிடிக்கிறேனா இல்லையான்னு வந்து பார்ப்போம். மக்களே, நான் ப்ரே பண்ணிட்டு இருந்த மாதிரி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோர் அரைவல் தான். சேலம்குள்ளே போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து மூன்றரை மணி நண்பர்களே. ஒரு கால் மணி நேரம் முன்னாடி தான் நாங்கள் போ போனோம். ஸோ தூரத்தில் வந்து பிளாட்ஃபார்மில் வந்து intercity express வந்து பார்த்தேன் நான் ஆக்சுவலாக. சரி, ஒரு வேளை நம்ம போட்ட ஸ்கெட்ச் வந்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா அந்த வண்டி கிளம்புறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளார நம்ம ஓடி பிடிச்சி போய் அந்த வண்டியில் வந்து சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கலாம் நான் வந்து பிளான் பண்ண நண்பர்களே. ஸோ வண்டி பின்னாடி வந்து பார்க்குற வரைக்கும் அந்த நம்பிக்கையில் தான் இருந்தேன். பட் வண்டியை கடக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக மைண்டை வந்து மாற்றிக்கிட்டேன் நண்பர்களே. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அவ்வளோ கூட்டம் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில். Being a week day day time travel பண்ணுறது, இந்த க்ரௌட் அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த இதே வந்து பிளான் பண்ணேன். பட்டு கதவுலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைக்ரண்ட் லேபர்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து ஆக்குபை பண்ணியிருந்தாங்க. ஸோ சத்தியமாக இதில் வந்து என்னோடய ஃபேமிலி வந்து கூட்டு போக முடியாதுன்னு பிளானை வந்து ட்ராப் பண்ணிட்டேன். சரி, நான் வந்து டைம்னால அடி வாங்கணும்னு நினச்சேன். பட் அன்றைக்கி வந்து க்ரௌட்னால அடி வாங்கிருச்சு. சரி, எது எப்படியோ. ஸோ அடுத்து ஃபர்தராக பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டு சேலம் வெளியே வந்து ஒரு பெரிய கும்பிடு போட்டு நாங்கள் வந்து டுவர்ட்ஸ் சேலம் பஸ் ஸ்டாண்ட் வந்து போனோம். இந்த ட்ராவல் வீடியோ நம்ம இதோட வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்து ஃபர்தராக நான் சேலம் வந்து ஓசூர் ட்ராவல் பண்ண அந்த பஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன விலாகாக வந்து நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஸோ அது எனக்கு வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒரு புது பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணேன் அன்எக்ஸ்பெக்டட்லி, ஓகேங்களா? ஸோ அதோட டீட்டெயில் வந்து நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவோட கண்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு, ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டேக் கேர் மக்களே. Signing off, tata, bye.